வர்தினி மேடம் நன்றி. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போவது வந்து கவிஞர் கலைச்செல்வி புலியூர்க்கேசிகன். நமக்கெல்லாம் தெரியும் புலியூர் கேசிகன் பத்தி தெரியும், சார் பத்தி. அவங்கள அவரோட மகள் தான் மேடம் வந்து பேச போறாங்க இன்னைக்கு. இவங்க நமக்கு எப்படி அறிமுகமானாங்கன்றது ஒரு மிகப்பெரிய செய்தி. இவங்க எப்ப நம்ம மீட்டிங் வந்தாங்கன்னு தெரியாது. ராமு சார் மீட்டிங்ல வந்திருக்காங்க. எப்போ நம்பர் வாங்கி வச்சிருக்கேன் நானு. அவங்க என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு கூப்பிடணும்னு நினைச்சேன், கூப்பிட்டேன். திடீர்னு கூப்பிட்டப்போ அவங்களே கேட்டாங்க, என் நம்பர் எப்படி சார் கிடைச்சதுன்னு. எனக்கே தெரியாது அப்படின்னு. நானு என்கிட்ட இருந்ததை அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி நான் இடையில நாங்க பேசுனதே கிடையாது. பிறகுதான் அவங்க சொன்னாங்க, நான் வந்து அவர் இவர் மீட்டிங் தான் வருவேன், ராமு சாரோட தங்கையோட தோழியா இருக்காங்க. அது அவருக்கு தெரியுமா இருந்து எனக்கு தெரியல. ஆஹ் மகிழ்ச்சி மேடம் இங்க வரவேற்கிறதுல. தமிழ்கடல் மறைமலை அடிகளாரோட கொல்லு பேத்திங்க ஆக்சுவலா. தன் பிறகு பாத்தீங்கன்னா இவங்க வந்து உரையாசிரியர் புலியூர் புலியூர் கேசிகனோட மகளும் கூட. ஆஹ் இவங்க வந்து எழுதிய நூல்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு நூல் எழுதியிருக்காங்க, இலக்கியம் கவிதை அப்படின்ட்டு. தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறையில பணி நிறைவு செஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை நம்மளோடு இணைந்திருக்காங்க. அவங்கள கூப்பிட்டுருக்கேன். அவங்க வந்து இன்றைக்கு இந்த இது தளத்துல கலந்து பேசிக்க பேசுறதுக்கு ஒத்துக்கிறதுக்கு நன்றி. ஆஹ் மேடம், உங்கள் உரையை
தமிழே உனக்கென் முதல் வணக்கம். உன்னை தழுவும் இதழ்களில் தேன் சுரக்கும். தமிழே உடல் தனில் உயிர் இருக்கும் வரை தருவாய் பெருமை இனி எனக்கும். தந்துவிட்டேன் என்னை தமிழே, இனி நீயே என் அன்னை. ஆஹ் இன்றைய தலைப்பு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. அதனாலதான் ஐயா சொன்ன உடனே நான் ஒத்துக்கிட்டேன். அடிக்கடி என்னோட கனெக்ட் ஆகிற ஒரு ஆஹ் தலைப்பு இது. பல நேரங்கள்ல நான் வார்த்தைகளை வந்து யோசிச்சு பேசுங்க நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன். ஆஹ் நிறைய பேர்கிட்ட நான் பேசும்போது சொல்றதுதான், ஆஹ் வார்த்தைகளை கொட்டிடாதீங்க, அழ முடியாது, கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, எதிர இருக்கிறவங்க மனது புண்படுற மாதிரி பேசாதீங்க, கோவத்துல பேசுற வார்த்தைகள் வந்து ஒரு சாப சொல்ல போயிடுது, அந்த மாதிரி யாரையும் பேசிடாதீங்கன்றத என் வாழ்க்கையில நான் தொடர்ந்து சொல்றது. எல்லாரோடவும் பேசும்போதெல்லாமே சொல்லுவேன். நம்ம வள்ளுவர் சொல்லுவாரு, நம்ம பேசும்போது இந்த சொல்ல பயன்படுத்தலாமா கூடாதா அப்படின்னு நம்ம யோசிச்சு சிந்திச்சுதான் பேசணுமா. ஒரு சொல்ல பயன்படுத்தும் போதே சொல்றாருல, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க வருந்தற்றுன்னு. நல்ல சொற்கள் இருக்கும்போது எதனால நம்ம வந்து தீய சொற்களை பயன்படுத்தணும்? மக்கள்கிட்ட ஒரு பெரிய குறை என்னன்னா, ஆத்திரம் வந்தது கோபம் வந்ததுன்னா வார்த்தைகளை அப்படியே கொட்டிடுவாங்க. அதுக்கு பிறகு ஈஸியா அவங்க ஒற்றை சொல்லுல மன்னிப்புன்னு கேட்டுருவாங்க.
அந்த ஒன் ஒற்றை மன்னிப்புனால நம்ம பேசின வார்த்தைகள் நம்மளை தாக்காம இருக்காது. அது நமக்கு பல மாதங்கள் நம்ம மனதை போட்டு அந்த அளவுக்கு வருத்தம் எடுக்கும். நிறைய வாழ்க்கையில நம்மளால அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் அந்த ஒரு தமிழ் மட்டும் இல்ல, அஹ் தமிழ் மொழிக்கு வந்து ஆஹ் ஒரு சொல் வந்து கொல்லும் வெல்லும்ன்றது தமிழ் மொழிக்கு மிக பொருத்தமானது. ஆஹ் அந்த மாதிரி அந்த சொற்கள் வந்து ஆஹ் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதை நான் சொல்லிடுறேன். ஆஹ் அவர் வந்து ஒரு தீய சொல்ல வந்து சொன்னாரு. என்னோட பேசும்போது அந்த வார்த்தை வந்து என் என் மனதை ரொம்ப சுட்டுச்சு. ரொம்ப நான் வருத்தப்பட்டேன். அந்த வார்த்தையால நான் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த ஒரு பணியை அப்படியே நிப்பாட்டிட்டேன். அந்த சொல் வந்து என்ன சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து ஒரு சொல் சொன்னதுனால என்னை அதை தாக்கிச்சு. அந்த சொல் தாக்கத்தினால அவருக்கு நான் செய்து கொண்டிருந்த எல்லா பணிகளையும் நிறுத்திட்டேன். என்னால அதை தாங்க முடியல. என்ன சொல்லியிருந்தா கூட தாங்கியிருப்பேன். நான் வணங்குற ஒரு இதை சொன்னப்போ நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதன் பிறகு என்ன நடந்ததுன்னா, ஒரு ஒரு மாதம் தான் இருக்கும், நம்பவே மாட்டீங்க. எந்த சொல்ல அவர் பயன்படுத்தி நான் என் வலிகளையும் வருத்தத்தையும் அனுபவிச்சனோ அதே சொல்ல சொல்லி பத்து ஆண்டு கால நட்பை அவர் இழந்தார். அவருடைய நண்பர் பத்து ஆண்டுகள் அவருக்கு ஒரு நெருக்கமான நண்பர், அவரால் அவர் வாழ்ந்திருக்காரு, பயன் பெற்றிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பரை அவர் இழந்துட்டாரு. எந்த சொல்ல அவர் எனக்கு பயன்படுத்தினாரோ அதே சொல்ல அவரோட நண்பர் அவருக்கு பயன்படுத்தினார். அதை நான் எப்பவும் சொல்லுவேன், தமிழ் அஹ் மொழியெல்லாம் வந்து இந்த சொற்கள்லாம் வந்து நம்ம என்ன நமக்கு தெரியும்ன்றதுனால நம்ம எதை வேணா பேசிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப செலக்டிவா தான் நம்ம சொற்களை தேடி தேடி, நான் எப்பவுமே சொற்களை ஆராய்ச்சி பண்றவ. அகநானூற்று அகநானூற்றிலிருந்து சொற்களை மட்டும் எடுத்து ஒரு நூல் கொடுப்பேன். ஒரு ஒரு உணவுக்கு எத்தனை சொற்கள் இருக்கு, அறுபத்தி மூன்று சொற்கள்ல நம்ம உணவை சொல்லறோம். அதெல்லாம் நான் அகநானூறுல சொற்களை தேடுவேன் நிறைய. ஒரு ஒரு சொற்களுக்கு என்னெல்லாம் பயன் இருக்கு அப்படின்றத நான் தேடி தேடி எடுப்பேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, கவிதை சொல்லாத, கவிஞர் சொல்லாத, கவினா குரங்குன்னு ஒரு பொருள் இருக்குன்னுவாங்க. இல்ல, பரிபாடல்ல கூட கவிதை என்ற சொல் வருதுன்றதை நான் எடுத்து காமிப்பேன் அவங்களுக்கு. கவிதைன்ற பாவலர்னு சொல்லணும்பாங்க, பான்றது பாடல், அதனால பாவலர்னு சொல்லணும்பாங்க. நான் பரிபாடல்ல தான் உங்களுக்கு எடுத்து காமிப்பேன். இல்ல கவிதைன்னு சொல்லலாம், கவிஞர்கள் க கவிதை எழுதுறவங்களால கவிதைன்னு சொல்லலாம், கவிஞர் சொல்லிக்கலாம் அப்படின்னு நான் எடுத்து சொல்லுவேன். எப்பவுமே சொற்களோட நான் ப நிறைய வாழ்க்கையில நம்மளை சுத்தி உறவுகளுக்குள்ள நட்புக்குள்ள நாம சொல்ற சொற்கள் நம்மளை எப்படி அந்த சுவரில் வீசிய பந்து போல நம்மளை அப்படியே திருப்பி தாக்கும். அது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல. அந்த நேரத்துல பேசிட்டு போயிருவாங்க. அந்த என்ன அவர் பேசுன அந்த ஒரு சொல்லு பத்தாண்டு கால நண்பர் அவரை பேசி அந்த நட்பை அப்படியே முறிஞ்சு போச்சு. என்கிட்ட புலம்பி புலம்பி வேதனைப்பட்டாரு. ஐயோ இப்படி பே பேசினாரு, என்ன இப்படி பேசினார். நான் ஒரே வார்த்தை தான் அவர்கிட்ட சொன்னேன், இதே சொல் நீங்க சொல்லும் போது எனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அதனாலதான் பேசக்கூடாது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். எப்பவுமே மொழியோடையும் சொல்லோடவும் விளையாடாதீங்கன்னு சொல்லுவேன் நான். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே நட நிறைய நடக்கும் இதெல்லாம். குடும்பத்துக்குள்ளேயே நான் என்னுடைய தந்தையாரை வந்து என்னோட உறவினர் ஒருத்தர் பெயர் சொல்லி சொன்னார். என் தந்தை தான் அந்த குடும்பத்துல திருமணம் பண்ணி வச்சது, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாமே வளர்த்து எடுத்தது எல்லாமே என் அப்பா தான். என் அப்பாவை ஒரு கோவத்துல அவரை பேரு சொல்றாரு எங்க அப்பாவை. எங்க அப்பாவுக்கு இப்பதான் நூற்றாண்டு கொண்டாடி இருக்கோம். அப்பாவுக்கு நான் சிலை திறந்திருக்க, நூத்தி பத்து நூல்கள் கொடுத்தவர் என் தந்தை. ஆஹ் பல துறைகளில் அவரை மிகப்பெரிய அறிவாளி எங்க அப்பா. அப்படிப்பட்டவரை பெயர் சொல்லும் போது நான் எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். என்ன இப்படி, நான் என்னைக்காவது நான் பெயர் சொல்லி யாரையாவது சொல்லியிருக்கேன், நான் எதுக்கு என் தந்தை பெயரை பெயர் சொல்றது வேற வேற மாதிரி அந்த கோபத்துல சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப தாக்குச்சு. பிறகு ஒரு நாள் கேள்விப்பட்டேன், அவருக்கு வந்து பேச முடியல, அவருக்கு உடம்பு சரியில்லை, அதெல்லாம் கேள்விப்பட்டப்ப ஐயோ ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். வேண்டாம், இது மாதிரிலாம் இனிமே யாரும் யாரையும் பேசிடக்கூடாது, அது அவங்களே திரும்ப தாக்கிடுது, வேண்டாம், நல்ல சொற்களை பேசணும் அப்படின்னு நினைப்பேன். உங்களுக்கு நீங்களா கேள்விப்பட்டிருப்பீங்க, நந்தி கலம்பகம் ஒரு அருமையான கலம்பகம் அது. தொண்ணூ நூத்தி நாற்பதோ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாடல்கள் நிறைந்தது அது. நந்திவர்மன் வந்து ஒரு மூன்றாவது நந்திவர்மன், அவன் ஒரு அரசர். அவர் வந்து நல்ல வீரத்திலையும் புல ஆஹ் தமிழ் மேல பற்று உள்ளவர். நிறைய போர்கள்ல அவர் வென்று ஆஹ் ஒரு நல்ல அரசரா வாழ்ந்துட்டு இருந்தவர். தமிழ் பற்று அதிகம். அவருடைய மாற்றாந்தாய் பிள்ளைகள் நான்கு பேரு. நான்கு பேரும் இவரை எப்படியாவது மந்திரத்தாலேயோ தந்திரத்தாலேயோ, ஏன்னா இந்த நான்கு பேர் இருக்கும் போது ஒரு முதல் மனைவியோட மகன்கிறதுனால இவர் அரசாட்சியை பிடிச்சிடுறாரு. இந்த கோபத்துல அந்த நாலு பேரும் மந்திரத்தாலோ தந்திரத்தாலேயோ வீரத்தாலேயோ அவரை வந்து எப்படியாவது அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அப்ப நாலாவது பையன், அது அவருடைய நாலாவது சகோதரர், மாற்றாந்தாயுடைய கடைசி மகன், நாலாவது சகோதரர் வந்து கலம்பகம் பாடி நம்ம அண்ணா நம்ம அண்ணனை அழிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பாட ஆரம்பிக்கிறார். நந்தி கலம்பகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பாடல்கள்லாம். ஒரு மொழிக்கு எவ்வளவு சக்தி வலிமைன்றதுக்காக நான் இதை சொல்றேன். அவரு பாட பாட ஒரு தொண்ணூறு பாடல்கள் கிட்ட பாடிடுறாரு. அந்த தொண்ணூறாவது பாடல் பாடும்போது அவர் மனசுக்குள்ள அவருக்கு தீங்கு செய்யக்கூடாதுன்ற எண்ணம் வந்துடும். தானே ஒரு புத்த அஹ் புத்தர் மாதிரி ஒரு அமைதியை நாடி போயிடுவாரு. வேண்டாம், இனிமே நம்ம அதை பண்ணக்கூடாதுன்னு. அதன் பிறகு அவர் நாடு ஒரு ஒரு நாடு ஒரு ஒரு தெரு தெருவா அவர் போயிட்டு இருக்கும் போது ஒரு பெண்மணி கிட்ட அவர் இந்த பாடலை பாடும் பிச்சை கேட்கும் போது ஒரு பெண்மணி கிட்ட பாடும்போது அவங்க இந்த பாடலை கேட்டு அஹ் அதன் பிறகுதான் அது தெரியும் அது நந்திவர்மனை பத்தி பாடின பாடல்னு. உடனே நந்திவர்மன் அந்த தன்னுடைய இளைய சகோதரரை வரவழைப்பாரு அரச சபைக்கு. வரவழைச்சு நீ பாடலை பாடணும் அப்படின்வாரு. இல்ல என்னால முடியாது, நான் பாடும்போது ஒரு வன்மத்துல நான் பாடினேன், ஆனா நான் ஒரு தொண்ணூறு பாடல்கள் பாடும்போதே நான் அதை நிறுத்திட்டேன், என்னால அந்த தவறு செய்ய முடியாது, நான் இப்ப ஞான நிலைக்கு போயிட்டேன் அப்படின்வாரு. அரசனோட கட்டளை நீ பாடிதான் ஆகணும் அப்படின்வாங்க. அப்போ தொண்ணூத்தி ஒன்பது பாடல்கள் அவர் பாடுறாரு. ஒவ்வொன்றும் ஒரு சருகு, ஒரு ஓலை சருகு மேல அவரை ஓலை சருக குவிச்சு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு பாடல் பாடும்போது அந்த ஓலை சருகு குவியல எரிஞ்சு போயிரும். இந்த மாதிரி ஒரு தொண்ணூறு பாடல்கள் பாடும்போது நடக்கும். தொண்ணூத்தி ஒன்பது நூறாவது பாடல் பாடும்போது ஒரு விறகு கட்டையில நீங்க இருக்கணும், நான் பாடல் பாடி முடிச்சா நீங்களும் இதே மாதிரி ஆஹ் எரிந்து சாம்பல் ஆயிடுவீங்கன்னு சொல்லும்போது அதனால நான் பாட மாட்டேன் பாரு. அப்ப நந்திவர்மன் சொல்லுவார், ஒரு தமிழ் மொழியால நான் அழிந்தாலும் பரவாயில்ல, நீ பாடணும், அது நடக்குதான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு வர. அதே மாதிரி நந்திவர்மன் நூறாவது பாடல்ல ஆஹ் எரிந்து சாம்பலானதாவும் அவர் இறந்து போனதாவும் ஒரு வரலாற்று செய்திகளை நம்ம படிச்சிருக்கோம். அப்ப ஒரு மொழியோடைய ஒரு சக்தியை பாருங்க, சொல்லின் சக்தி எவ்வளவு வலிமையானது. அதை எதனால திருமண வீடுகளில் மேளதாளங்களும் ஆஹ் நாயனங்களும் எதனால ஒலிக்குது, மந்திரங்கள் எதனால ஒலிக்குது? அங்க வர்ற மக்கள் கூட்டம் வந்து ஏதாவது ஒரு தீய சொற்களை பேசிடக்கூடாது, அது வந்து காதுல விழுந்துடக்கூடாது, ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மேளதாளங்களும் நாயனங்களும் ஆஹ் ஒலிகள்லாம் ஒலிக்கிறது, மந்திர ஒலிகள் ஒலிக்கிறது. அதுதான் முக்கியமான காரணம். நம்ம எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இப்படி ஒரு சொல் வந்து அஹ் எந்த அளவுக்கு அஹ் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, நிறைய பதினெண் கீழ்கணக்குல சிற்றிலக்கியங்கள் நிறைய அஹ் சங்க இலக்கியங்கள் எல்லாமே வரும். ஒரு ஒரு சாபமான சொற்களை நம்ம பேசக்கூடாது, க கடுமையான சொற்களை பேசக்கூடாது. ஏன் நான் சொல்லுவேன் எப்பவுமே, அன்பு எனக்கு தெரிந்தது இரண்டு தான். நான் திருமணம் பண்ணிக்கல, முழுக்க முழுக்க தமிழுக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் வாழ்ந்த ஒரு பெண்மணி நான். விஜயலட்சுமி மசிலாமணிக்கு நல்லா தெரியும், என்னோட தொடர்புல இருக்காங்க. எப்பவுமே நான் சொல்லுவேன், அன்புதான் இந்த உலகத்துல ஜெயிக்கும், நல்ல சொற்கள் பேசணும், அன்பால இந்த உலகத்தை அகிலத்தை நாம வளைத்து எடுக்க முடியும். உலகம் நம் பின்னாடி வரும்னா அன்பால மட்டும்தான், நல்ல சொற்களால மட்டும்தான். நீங்க கடுகடுத்து சிடுசிடுத்து பேசுனா உங்களை சுத்தி நாலு பேர் கூட இருக்கவே மாட்டாங்க, ஐயோ பயப்படுவாங்க எல்லாரும். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன் எல்லார்கிட்டயுமே, அன்பும் தமிழும் இருந்தா இரண்டு கண்களா நம்ம கருதுனா இந்த உலகத்துல வாழ முடியும். நம்மளுடைய மொழி வந்து இறைவனால அகத்தியர் போன்ற மாபெரும் ஆஹ் முனிவர்களாலையும் ஆஹ் பல தமிழ் அறிஞர்களாலையும் இயற்கையாக வளர்ந்த மொழி அது. அந்த மொழியை நம்ம வந்து தேவைக்கு பயன்படுத்தணும், தேவையான சொற்களை மட்டும் பயன்படுத்தணும், நல்ல சொற்களை பயன்படுத்தணும், வெல்லும் சொற்களை பயன்படுத்துங்க. இயன்ற வரை எப்போதும் எல்லாரையும் வாழ்த்துங்க. வாழ்கன்னு ஒரு மூன்று எழுத்து சொல்றதுனால நாம என்ன ஆயிட போறோம்? நம்ம முன்னாடி எல்லாரும் வாழ போறாங்க. அதே இன்னொரு எழுத்தை வாவ வேற ஒன்னா மாத்துனா அது அழிந்து போகிற சொற்கள். அதை நம்ம பேச வேண்டாம் யாருக்கிட்டையுமே. எப்பவுமே பாசிட்டிவ் ஆஹ் சொற்களை தான் நம்ம பேசணும் அப்படின்றது என்னோட கருத்து. இயன்றவரை நான் அதை கடைபிடிக்கிறேன். யாருடைய மனதும் காயப்படாம புண்படாம ஆஹ் நல்ல சொற்களை பேசணுன்றத நான் எப்பவுமே கடைபிடிக்கிறேன். ஆஹ் உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்தும். என் நேரம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. பத்து நிமிடமும் ஒன்பது நிமிடம் தான் சொல்லியிருந்தாரு.
அதிகமாயிடுச்சு.
ஆமா, அதனால நான் இத்துடன் என்னுடைய சிற்றுரையை ஆஹ் நிறைவு செய்கிறேன். எல்லாரும் அன்பா இருப்போம். நம்மளுடைய தா மொழி, எம்மொழியும் கற்றுக்கொள், உன் மொழியில் பற்றுக்கொள் தான் என்னுடைய கொள்கை. நான் தெலுங்கு ஃப்ளூவெண்டா பேசுவேன், ஹிந்தி நல்லா படிப்பேன் எழுதுவேன், மலையாளம் படிப்பேன் எழுதுவேன், ஆங்கிலம் மொழிபெயர்க்கக்கூடிய அளவு திறமை வாய்ந்தவன். ஆனா என் மொழிக்கு எங்க இடையூறுனாலும் நான் என்னால விட்டு கொடுக்க முடியாது, பொங்கி எழுந்துருவேன் நானு. அப்படி ஒரு மறைமலடிகள்ல இருந்து நான்காவது தலைமுறையா அதை நான் கடைபிடிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை நான் தமிழுக்காகவும் நட்புக்காகவும் தமிழ் உறவுகளுக்காகவும் அர்ப்பணிச்சுக்கிட்டவ. உங்க எல்லாருடைய அன்பும் நட்பும் எப்பவும் என்னோட தொடரணும். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். கைத்தட்டலாம்.